ஸோ அன்பு நேயர்களே, இதற்கு முந்தின எபிசோடிலே நாம் அன்பு ஐயாவினுடைய குற்றால அனுபவங்களை பற்றி பேசி கொண்டிருந்தோம். சொல்லுங்க ஐயா, தொடர்ந்து.
ஸோ அந்த இரவு வந்து என்னுடைய ஞாபகத்தில் இன்னமும் அவ்வளவு அழகாக இருக்கிறது ஐயா. ஸோ நான் அன்றைக்கு அந்த இரவிலே 1984 பழைய குற்றாலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருள் நிறைந்த சூழ்நிலையிலே இயேசுவே நீங்க என்னுடைய உள்ளத்திற்குள்ள வாங்க என்று அழைத்ததற்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு குழப்பமான நிலை முற்றிலுமாக நீங்கியது. நான் வாழ்வதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். நான் தற்செயலாக எதேச்சையாக இந்த உலகத்திற்குள்ளாக வந்துவிடவில்லை. ஆனால் பரலோகத்தின் ஆண்டவர் எனக்கென்று தெளிவான நோக்கத்தை கொடுத்திருக்கிறார் என்ற அந்த சந்தோஷம் வந்து அவ்வளவு அதிகமா இருந்துச்சு. ஸோ அந்த மீட்டிங் இரவு வேளையில முடிஞ்சு நாங்க இறங்கி மலையிலேருந்து இறங்கி வந்து பஸ்ல ஏறி என்னுடைய நண்பர்களோடு செல்லும் போது நான் வந்து அவங்க எல்லார்ட்டையும் சொன்னேன், நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இதுவரைக்கும் ஏன் வாழணும்னு இருந்துச்சு. நான் ஆண்டவர் என் கூட இன்னைக்கு ஐயா மூலமா பேசினாங்க. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பதாகவே நான் உன்னை அறிந்தேன் அப்படின்ட்டு அழகா ஆண்டவரே என்கிட்ட வந்து பேசினாங்க. ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்ட்டு அந்த அனுபவத்தை ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொண்டேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான கிருபையை அந்த இரவிலே இயேசு கிறிஸ்து மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் பெரும் வெளிச்சமாகவே நான் வந்து பெற்றுக்கொண்டேன் ஐயா.
Praise the Lord. இருளுக்குள் இருக்கிற ஜனத்திற்கு வெளிச்சமாக வந்தவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பயத்திலும் நான் ஏன் பிறந்தேன் என்கிற கேள்வியிலும் வாழ்பவர்களுக்கு பதிலாக வந்தவர் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவானவர். அருமையான ஐயாவினுடைய வாழ்விலே அவர்கள் முன் அறிந்து முன் குறிக்கப்பட்டு அழைத்து பரிசுத்த பணிக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் என்பதை ஆண்டவர் நியமித்து வைத்ததை அருமையான ஐயா தன்னுடைய வாழ்விலே உணர்ந்ததற்கு பின்பு வந்த மகிழ்ச்சி, அந்த அனுபவம் தன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற சக மாணவர்களுக்கு உள்ளந்திறந்து சொல்லுகிற அனுபவமாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பற்றி சக மாணவர்கிட்ட சொல்லும்போது அதில் 2 பேர் கேள்வி பண்ணுறவங்க, 2 பேர் கேள்வி கேட்கிறவங்க, பக்தி பூனையா மாறிட்டாரு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்களா?
ரைட். ஆமா, ஒரு சிலர் வந்து அந்த இதை கேலி பண்ணாங்கய்யா. ஆனா மற்ற ஒரு சில என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அவங்களும் ஆண்டவரை அந்த நாள்ல ஏற்றுக்கொண்டதா சொன்னாங்க. ஸோ ஒரு மாதிரி it was a time of rejoicing அப்படின்றது தான் நான் என்னுடைய வாழ்க்கையில நல்லா ரியலைஸ் பண்ணேன். ஸோ அந்த அனுபவம் வந்து மிக மிக ஆச்சரியமான அற்புதமான ஒரு ஆரம்பம் என்று என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து நன்றாக அதை அறிந்திருக்கிறேன் ஐயா.
சரி, அந்த இளம் வயதுல செய்த தீர்மானம் அது ஒரு அவசரப்பட்டு எடுத்த தீர்மானமாகவோ உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த தீர்மானமாகவோ அல்ல.
ம்
இன்றைக்கு வரைக்கும் நான் நிலை நிற்பதற்குரிய தீர்மானம்தான் அப்படிங்கிறத எப்படி உங்களுடைய வாழ்க்கையில அது அனுபவமா ஒரு வெற்றி வாழ்க்கையா மாற்றினீங்க ஐயா?
ம் ஓகே. அதான் சில நேரத்துல அந்த டைம்லயே என்னுடைய நண்பர்களில் ஒரு சிலர் வந்து உணர்ச்சி பூர்வமா நீ வந்து இந்த டிசிஷன் எடுத்துட்டியா அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அந்த டைம்ல நான் யோசிக்கும் போது என்னுடைய உணர்ச்சி வந்து இன்வால்வ்டுன்றதை அது ஐ ரியலைஸ். ஆனா அது மாத்திரமே என்னுடைய தீர்மானத்துக்கு காரணம் இல்லை என்பதை நான் வந்து உணர்ந்து கொண்டேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய உள்ளத்திலே எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தேவையை அந்த இரவிலே ஆண்டவருடைய வார்த்தை சந்தித்தது என்பதை நான் வந்து அறிந்து கொண்டேன். ஒரு உணர்ச்சி பூர்வமாக நான் ஏதோ ஒரு காரியத்தை வந்து செய்துட்டேனா நிச்சயமாக இல்லை. மிக நன்றாக என்னுடைய ஆத்ம தேவை, என்னுடைய வாழ்க்கையில இருந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்ததினாலதான் அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் என்னை அழைத்த ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு எல்லா நிலையிலும் நான் அவரையே சேவிப்பேன் என்று பற்றி கொள்ள முடிந்தது ஐயா. ஸோ இது ஒரு சின்ன பையன், ஒரு டீனேஜ் பாயினுடைய மைண்ட்ல இருந்த குழப்பத்துல ஏதோ ஒரு டெசிஷன் எடுத்துட்டான் அப்படின்ட்டு நிச்சயமாக நான் வந்து சொல்லவே முடியாது.
கிடையாது.
ஏன்னா அதற்கப்புறம் பல நிலைகள் வந்தது. ஆனா ஒவ்வொரு டைம்லயும் ஆண்டவர் வந்து எனக்கு ஞாபகப்படுத்தினது இந்த வார்த்தை தான். நான் வந்து உன்னை அறிந்திருந்தேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தனியா பிரிச்சு எடுத்திருக்கிறேன், நான் உன்னை பயன்படுத்துவேன் என்று ஆண்டவர் தெளிவாக இந்த வார்த்தை மூலம் சொன்னது வந்து என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம். தெளிவாக அறிந்து உணர்ந்து ஆண்டவரே நீங்க தான் இனி என்னுடைய முழு முதற் கடவுள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன்.
அப்படி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு ஆசீர்வாத அனுபவமும், முழு நேர ஊழியத்திற்கென்று உங்களை சமர்ப்பணம் செய்து ஆண்டவருடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டு ஒப்பு கொடுத்ததும் அதே சூழலில வந்ததா? அது இன்னொரு சம்பவம் ஐயா?
அது இன்னொரு சம்பவம்.
ஓகே.
ஆனா அதுவும் குற்றாலம் முகாமிலே நடைபெற்ற அந்த மற்றொரு சம்பவம். நான் நினைக்கிறேன் அதை தொடர்ந்து வந்த 2 வருடங்களிலே நான் 10வது படித்து கொண்டிருக்கும் போது குற்றாலத்திலே நடந்த முகாமிலே பல மாணவர்களோடு நானும் சென்றிருந்த சூழ்நிலையிலே அப்பொழுது தேவனுடைய செய்தியை கொடுத்த காலம் சென்ற சகோதரர் பிரகாஷ் யேசுடியான் அவர்கள் தெளிவாக தேசத்தினுடைய தேவை என்னவென்பதை மிக தெளிவாக சொன்னாங்க. அதற்கு வந்து ஆண்டவரை சேவிக்கக்கூடிய முழு நேரமாக ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் உடைய அழைப்பு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். ஸோ அந்த டைம்ல நான் வந்து நன்றாக யோசித்தேன். என்னுடைய வீட்டிலே என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரி எல்லாருமே ஒரு மாதிரி கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். நான் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அதற்கு வேறு ஒரு வழி இருக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் மேலானதொரு அழைப்பு, அதை காட்டிலும் மிக அதிகமான ஒரு தேவை என்னை சுற்றிலும் இருக்கிறதை அறிந்து உணர்ந்து நான் வந்து ஆண்டவரே, நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய சித்தத்திற்கு உம்முடைய திருப்பணியை செய்வதற்கு என்னை நான் தருகிறேன் என்று சொல்லி நான் 10வது படிக்கும்போது என்னை முழு நேர ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்தேன் ஐயா.
இப்போ சம்மர் ஹாலிடேஸ்ல நீங்க வீட்டுக்கு போவீங்களா ஐயா?
நான் கிட்டத்தட்ட 10வது படிக்கிற வரைக்கும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு மட்டும்தான் போயிருக்கிறேன் ஐயா.
ம்.
ஆனா என்னோடு இருந்த மற்ற பாய்ஸ் எல்லாருமே சிலர் வந்து குவார்டர்லியில போவாங்க, நிறைய பேர் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஹாஃப் இயர்லி கிறிஸ்மஸ் பிரேக்கு போவாங்க. சம்மர்ல வந்து ஒரு 4-5 பேர் தான் ஹாஸ்டல்ல இருக்கும், மற்ற எல்லாருமே ஊருக்கு வந்து போயிருப்பாங்க.
ம்.
ஸோ நான் அந்த நிலையில வந்து ஊருக்கு போயிருக்கிறேன் ஐயா. ஆமா.
ம். இப்போ நீங்க இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த புது வாழ்வு பெற்ற அனுபவத்தை நீங்க வீட்டிற்கு போகும் பொழுது ஒருவேளை அவங்க கேள்விப்பட்டிருக்கலாம், மற்றவங்க மூலமா தெரிந்திருக்கலாம், நீங்களாக அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருப்பீங்க.
ம்
அப்போ உங்களுடைய வீட்டில் உள்ள உடன் பிறந்தவர்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அவங்களுடைய?
ம் இது எப்படி நான் உங்களுக்கு சொல்ல முடிஞ்சதுனாயா, ஊருக்கு செல்லும் போது இந்து பண்டிகைகள் வரும், அல்லது வீட்டிலேயே வச்சு இந்து கடவுள்களுக்கு ஏதாயிலும் படைப்பாங்க. நான் அப்போ வந்து தெளிவாக சொல்லிவிட்டேன், நான் வந்து இந்த பதார்த்தத்தை, இந்த உணவை வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ எல்லாரும் கேட்பாங்க, ஏன் சாப்பிட மாட்டேற, சாப்பிடு அப்படிம்பாங்க. நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளை, நான் இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் வந்து இயேசு கிறிஸ்து இல்லாத கடவுள் என்று சொல்லப்படுகிற மற்றொரு காரியத்திற்கு படைக்கப்பட்டதை நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறேன். இதுல முதல் ஓரிரு சமயங்களில கொஞ்சம் ஒரு சிலர் வந்து முகம் சுளித்தது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. ஆனா அதற்கு அப்புறம் சப்சிக்வெண்டா நான் எப்பொழுதெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு ஊருக்கு செல்லுகிறேனோ அந்த சமயத்துல ஆட்டோமேட்டிக்கா அவங்களே சொல்லிடுவாங்க, அவன் சாப்பிட மாட்டான், சாமிக்கு படைச்சதை அவன் வந்து சாப்பிட மாட்டான், அவன் வந்து வேதக்காரன் ஆயிட்டான் அப்படி என்று சொல்லியிருக்கிறத நான் வந்து பார்த்துருக்கிறேன் ஐயா. அடுத்து எதிர்ப்பு அப்படின்ட்டு எதுவுமே இல்லை என்று தான் நான் வந்து சொல்ல முடியும். என்னுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது என்னுடைய உறவினர்களோ, என்னுடைய தெருவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்னுடைய உறவினர்கள் மாதிரி தான். எதிர்ப்பு என்று எதுவுமே இல்லை என்று தான் சொல்ல முடியும். பேசிக்கலி because எந்த வகையிலும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால இந்த பையனுடைய வாழ்க்கை வந்து மோசமாக மாறிவிடவில்லை, மோசமான குணங்கள் எதுவும் வரவில்லை. அல்லது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால இந்த பையன் வந்து நம்மளை எல்லாம் ஒரு கீழ்த்தரமாகவோ அல்லது தேவையற்ற ஒரு நிலையிலேயோ நம்மை வந்து பார்க்கவில்லை. இந்த உறவிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த இதை வந்து அவர்கள் வந்து அறிந்து கொண்டார்கள்.
பார்க்குறாங்க.
அது வந்து அவங்க வந்து நன்றாக பார்த்தாங்க. என்னுடைய கேரக்டர்ல மிக அழகானதொரு மாற்றத்தை அவர்கள் வந்து பார்த்ததுனால அது அவங்க எல்லாருக்குமே ஆக்சுவலி சந்தோஷமா தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி,
அவங்க யாரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஆமா,
ஒருவேளை உன்னை படிக்கத்தான் அனுப்பணும், ஆனா இப்படி ஒரு கிறிஸ்தவனா மாறுவதற்கு நாங்க அனுப்பல, நீ இங்க இருந்து எங்களை மாதிரி ஒரு வேலை செய்து குடும்பத்தை காப்பாத்து அப்படின்னு தடுத்து நிறுத்தி இருந்தா உங்களுடைய இன்றைய இந்த ஒளி மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு ஊழியங்கள் இல்லாமல் போயிருந்திருக்கும். அது எதை உறுதிப்படுத்துதுன்னா, தேவன் உங்களை முன்னறிந்தவர், அவர் உங்களை முன்குறித்தவர், அவர் அதற்கேற்ப உங்களுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சாதகமாக மாற்றினவர்.
கட்டாயம், நிச்சயமாகவே
அதோடு மட்டும் இல்லை, நீங்க சொன்னது அழகா இருந்துச்சு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாய்,
உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குணாதிசயங்களில் வந்த மாற்றங்கள் குடும்பத்தாருக்கும் சுற்றி இருந்த உறவினர்களுக்கும் அந்த தெருவில் வாசம் செய்த மற்றவர்களுக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டார், ஒரு மார்வலஸ் டெஸ்டிமனியா.
நிச்சயமாகவே ஐயா. ஆமா ஐயா.
ரொம்ப சந்தோஷம். நேயர்களே, இன்னும் ஒரு இடைவேளைக்கு செல்கிறோம். இன்னும் ருசிகரமான வாழ்வினுடைய தகவல்களை நாம் கேட்கவிருக்கிறோம். அது உங்களுக்கும் கேட்கிற அத்தனை பேருக்கும் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருக்கும். காத்திருங்கள்.
இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியினை வரும் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நமது அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனலில் காண தவறாதீர்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.